அல்லது உலகத்தில் ஈரான்னால வரப்போதா, ரஷ்யா உக்ரைன் வார் ஈவன் ஒஸ்டா போய் ஏதாச்சும் நியூக்ளியர் பாம் மாதிரி போட்டு அந்த தேர்ட் வேர்ல்டு வார் மாதிரி போயிருதா, எது வேண்டுமானாலும் நடக்கலாம். தெளிவான ப்ரிடிக்ஷன் உங்களுக்கு. அரசாங்கத்தினால் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் எக்ஸ்ட்ராடினரியா இருக்குது இந்த ஜூலை மாசத்துல. செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து மரியாதைக்கு அருமை. எடுக்கிற முடிவுல ஜெயிக்கிறீங்க. திருமண வாழ்க்கை எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும். வாழ்க்கை விருத்தி அருமையா இருக்குது. அறிவும் திறமையும் பியூட்டிஃபுல்லா இருக்கும். ரிஷபராசிக்காரர்கள் உண்மையாலுமே அதிர்ஷ்டசாலிகள் இந்த வருடத்துல. எந்த இடத்துல இருந்தாலும் என் கையை பிடிச்சிட்டீங்கன்னா உங்களை மேலே கொண்டு வந்து வர்றதுக்கான திறமை எங்கிட்ட இருக்கு. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. நண்பர்களே, இந்த வீடியோ ரிஷப ராசிக்கு இந்த ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்குங்கிற வீடியோ தொகுப்பு. பொதுவாக நீங்கள் வந்து ஒவ்வொரு மாதத்துக்கான நான் பலன் தரதுக்கான காரணமே வாழ்க்கையை நீங்கள் சீராக எடுத்துகிட்டு போயிடலாம். ஃபர்ஸ்ட் தெளிவான ப்ரிடிக்ஷன் உங்களுக்கு. அதாவது இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு ராசியை சுக்கிரன் தன் சொந்த வீட்டில் ஆச்சு ரிஷப ராசிக்கு. அப்போ உங்கள் உடம்பு மனசும் இந்த ட்ரிப்பு ஒரு துளி கெடாதுன்னு சொல்லிடுவேன். எண்பதுலேருந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் ரிஷப ராசிக்காரர்கள் உடலும் மனதும் நன்றாக இருக்க போகுது. அப்போ இந்த மாதிரி பலனை சொல்ற பொழுது உங்களுக்கு ஒரு அதிக உற்சாகம் கிடைக்குது, மன தெளிவு கிடைக்குது. அதன் மூலமாக நீங்க லைஃபை எடுத்துட்டு போறதுக்கு உங்களுக்கு பயன்படுது. ஸோ அந்த ஆங்கிள் தான் எடுத்துட்டு போறோம். ஏன்னா எட்டு கிரகத்தையும் நான் கவர் பண்ணிடுறேன். அப்போ நான் அப்படியே கவர் பண்ணி சொல்ற மாதிரில, அதாவது ராசியாதி சுக்கிரன் லவ்லியா இருக்கான், ரெண்டு குறி புதன் மூன்றாம் வீட்டுல, ரெண்டுல சூரியனும் குரு சேர்ந்திருக்கான், மூணாம் வீட்டுல மறுபடியும் சூரியனும் புதனும் சேருவான். அப்போ பாத்தீங்கன்னாங்க நான் ப்ரிடிக்ஷன் நேரம் போயிடுறேன். உங்க உடம்பு மனசும் எக்ஸலண்டா இருக்கும். எபோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்லலாம். ஜாதகத்துல குறை இல்லைன்னா உங்கள் உடம்பு மனசுக்கு எந்த குறையுமே இல்லை. ஜாதகத்துல குறை இருக்குது என்னங்க பண்ணலாம் அப்படின்னா உடம்பு மனசும் ரெக்கவர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்லிடுவேன். அடுத்தது குடும்பம், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, பேச்சுவார்த்தை, வயதுல மூத்தவங்களால் ஏற்படக்கூடிய நன்மை, அரசாங்கத்தினால் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் எக்ஸ்ட்ராடினரியா இருக்குது இந்த ஜூலை மாசத்துல. எப்படின்னு கேட்டாங்க, சூரியன் ரெண்டாம் வீட்டுல குருவாரம் சேர்றான் பதினாறு ஜூலை வரைக்கும், ஒன்னு ஜூலைல இருந்து. அதன் பிறகு பதினாறு ஜூலைல இருந்து முப்பத்தொன்னு ஜூலை வரைக்கும் சூரியனும் புதனும் சேர்ந்திருக்காங்க மூன்றாம் வீட்டுல. ரெண்டுமே எக்ஸ்ட்ராடினரி. அப்ப அரசாங்க வாழ்க்கைக்கு அருமை, செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து மரியாதைக்கு அருமை, எடுக்கிற முடிவுல ஜெயிக்கிறீங்க, வெற்றி அடையிறீங்க. அப்போ டிஸ்கஷன் ராயல், குடும்பம் அருமை, குழந்தைகளுக்கு எக்ஸ்ட்ராடினரி, பெயர் புகழ் மரியாதை மிக மிக அருமை, கடன் கொடுக்கல் வாங்கல் லவ்லி, பணம் கொடுக்கல் வாங்கல் லவ்லி. ஏதாச்சும் புதுசா கடன் வாங்கலாமா? வாங்கிக்கலாம். இருக்கிற கடனை அடைச்சிடலாமா? அடைச்சிடலாம். அப்போ ஒரு மிகச்சிறந்த ஒரு எதிர்கால வாழ்க்கைக்கான ஒரு அருமையான முப்பது நாட்களாக இந்த ரிஷபராசிக்கு இந்த முப்பது நாள் ஜூலை மாதம் இருக்க போகுது. காரணம் என்னன்னா, ஆறுக்குரிய சுக்கிரன் ராசியில ஆட்சி, ஆறாம் வீட்டை குரு தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கான். அப்ப என்ன அர்த்தம்? எதிரி, போட்டி, கவலை, கடன், பிரச்சனைகள் கட்டுக்குள்ளா இருக்குது அல்லது அது அழிந்து போயிருது. உங்களுக்கு தேவைப்பட்டால் கடன் கிடைக்கும், பழைய கடனை நம்மளால அழிக்க முடியும். அதுதான் இந்த தன்மை. சரி, ஐந்துக்குரிய புதன் வந்து உங்களுக்கு மூன்றாம் வீட்டுல கடகராசியில ரெண்டு மாதத்துக்கு இருக்கிறாரு. ஜூலைலயோ ஆகஸ்ட்லயோ எந்த தவறும் இல்லை. அதுவாக ஆடி மாதம் முழுவதும் சூரியன் புதன் சேர்க்கைன்னு சொல்லிடலாம். அப்ப சூரியன் புதன் சேர்க்கை மூன்றாம் வீட்டுல இருக்கிற பொழுது ஜூலை மாதத்துல second half extraordinary, first half best. அப்போ கிளீனா இருக்குது, குடும்பத்துக்கும் செல்வத்துக்கும் எடுக்கிற முடிவுகளுக்கும் ஜெயிக்கிறதுக்கு. ஃபைவ் நம்பர்ல இப்போ அடுத்தது சின்ன சிக்கல் வரப்போது உடம்புக்கு மனசுக்கும். அது சொல்றதுக்கு முன்னால என்ன யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கங்க. எப்பொழுதும் சொல்றதுதான், நோட்டிஃபிகேஷன் போய் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க, எனது அனைத்து வீடியோக்களும் வரட்டும்.
நம்ம ஒரு ஜோதிட கருத்து சொல்கிறோன்னா தெளிவாக இருக்கும். யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரியில் நம்ம ஒரு ப்ரிடிஷன் ஒரு ப்ரிடிஷன் கொடுக்குறோம், நியூ இயர் எப்படி இருக்கணும். இந்த வருடத்தில் மூன்றாம் உலகப் போர் வந்தாலும் சாத்தியம் இருக்குது, அல்லது உலகத்தில் ஈரான்னால வரப்போதா, ரஷ்யா உக்ரைன் வார் ஈவன் ஒஸ்ட்டாக போய் ஏதாச்சும் நியூக்ளியர் பாம் மாதிரி போட்டு அந்த தேர்ட் வேர்ல்டு வார் மாதிரி போயிருதா, எது வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு தெரிஞ்சு அது இரநூறு பர்சன்டேஜ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம எல்லாரும் கவனமாக இருக்கணும். பெரிய பாதிப்புகள் இருக்கும். மூன்று பேர்த்தில் ஒருத்தர் உலக உக்ரைன் ரஷ்யா வார் அவ்வளோ சீக்கிரம் செட்டில் ஆகாது. கல்ஃப் கண்ட்ரீஸில் பிரச்சனை வரக்கு வாய்ப்பு இருக்குது. மூன்று பேர்த்தில் ஒருத்தர் தடுத்து நிறுத்தப்படலாம், கஷ்டத்துக்கு உள்ளாகலாம். மூன்று பேர்த்தில் இன்னொருத்தர் திணறிட்டு இருப்பார், தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூன்று பேர்த்தில் ஒருத்தர் லவ்லியாக இருப்பாங்கன்னு சொன்னேன். அப்போ கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் பீப்புள் அடி வாங்குவாங்கன்னு நான் சொன்னேன். பொருளாதார ரீதியாக, பண ரீதியாக அதை நோக்கி தானே இன்றைக்கி உலகம் போயிட்டு இருக்குது. இன்றைக்கி இஸ்ரேல் வந்து ஈரானில் போய் அந்த மிலிட்ரி கேப்டன்ஸ் எல்லாம் கொன்னுட்டாங்க. ஸோ இப்போ இஸ்ரேல் ஈரானில் போய் ஈரான் போய் இஸ்ரேல் அடிக்கிறாங்க. அதுவும் உக்ரைன் ரஷ்யா வார் மூர்க்கமாக போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு அந்த ட்ரோனோ ஒவ்வொரு நாள் மிசைலில் வியாபாரம் போது யோசிச்சு பாருங்க, ஒரு மிசைலோட விலை என்ன, ஒரு ட்ரோன் அட்டாக்னுடைய விலை என்ன. இன்னைக்கு ஏழைகள் சாப்பாட்டுக்குள்ள இல்லாமல் எவ்வளோ நம்மெல்லாம் கஷ்டப்படுறோம். இங்கே பொருளாதார சிக்கலுடைய துன்பம் கொடுமை எப்படி இருக்கு. இன்னொரு சில பணம் எங்கே வேஸ்ட் ஆகிட்டு இருக்குன்னு பாரு. அதுதான் ராகு கெட்டுட்டா இந்த வருஷத்தில் அப்படின்னு நான் உங்களுக்கு சொன்னேன். ராகு கெட்டால் பொருளாதார கஷ்டம் வந்துடும். அதனால என்னுடைய ப்ரிடிக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ஒரு தெளிவாகவும் உங்களை உற்சாகப்படுத்துகிற மாதிரியும் இருக்கும். ஃபைன் நம்பர்ல இப்போது அடுத்த பாயிண்ட்லாம் நான் போக போகிறேன். இதில் என்னன்னா, நாலாம் வீட்டில் செவ்வாயும் கேது சேர்ந்துருக்கறனால சந்தோஷம் கொஞ்சம் கம்மியாக இருக்கு, நிம்மதி கொஞ்சம் கம்மியாக இருக்கு, கோபம் வரலாம், கொஞ்சம் வருத்தங்கள் ஏற்படலாம். ஸோ ஆனால் அது பெருசாக இருக்குமான்னு கேட்டால் ஒரு பத்து பர்சன்டேஜ் மேலே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா சுகஸ்தானத்தில் செவ்வாய் கேது சேர்க்கை. அப்போ அம்மா உடம்பு சரியில்லாம போகலாம், அல்லது ஒரு சின்ன சங்கடமான செய்திகள் வரலாம், நீங்கள் வருத்தப்படலாம், நீங்கள் புலம்ப வேண்டிய அவசியம் ஏற்படலாம். உங்கள் சொந்தத்தோட சேர்த்தி தாய் வழி ஆதியில் அந்த மாதிரிலாம் இருக்கலாம். சின்னதாக ஒரு முறை உங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகலாம். அந்த ஒரு மாதத்தில் ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் டைமில் ஒன்றும் பண்ணாது, நிம்மதி கெடுதுன்னு மட்டும்தான் அது வருது. இதை தவிர எவ்ரி திங் ஃபைன். திருமண வாழ்க்கை எக்ஸ்ட்ராடனரியாக இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, உங்களுடைய ராசியில சுக்கிரன் ஆட்சி ஏழாம் வீட்டை பார்க்கிறான், ஏழுக்குரிய செவ்வாயும் ஏழாம் வீட்டை பார்க்கிறான். அப்போ கலஸ்திரஸ்தானாதிபதி செவ்வாய் ஏழாம் வீட்டை பார்க்கறது கிரேட். கேது ஏழாம் வீட்டை பார்க்கல கிரேட் இல்லை. ஆனால் கேது பார்க்குற அதே காலகட்டத்தில் சுக்கிரனும் பார்க்குறாங்க. என்ன ஒரு அநியாயமான இழப்பு, அநியாயமான பிரச்சனைகள் திருமண வாழ்க்கையில் வராது, நண்பர்களுக்குள்ளாரையும் வராது. அப்போது கூட்டாளிகளோட நல்லது, நண்பர்களோட நல்லது, புதுசாக அறிமுகம், நண்பர்கள் அறிமுகம் இருக்கலாம். வாழ்க்கை விருத்தி அருமையாக இருக்குது, சுபகாரியங்கள் நன்றாக இருக்குது, ஆயுள் விருத்தி மிக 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 அருமையாக இருக்குது. உங்களுடைய அறிவும் திறமையும் ஜெயிக்குது, வெற்றிகரமாக இருக்கிறீங்க அறிவு திறமையில். எல்லாத்தோட மிகச்சிறந்தது அந்த தொழிற்ஸ்தானமும் லாபஸ்தானமும். ரிஷபராசிக்காரர்கள் உண்மையாலுமே அதிர்ஷ்டசாலிகள் இந்த வருடத்தில். எதற்காக சொல்கிறேன்னா, இந்த செவ்வாய் கேது ஜூலை மாதத்தில் சேர்ந்திருக்கான், ஆகஸ்ட் மாதத்தில் செவ்வாய் பெயர்ச்சி வந்துடும். நான் உங்களுக்கு அதுக்கு தேவைன்னா உங்களுக்கு என்னோட எப்போ செவ்வாய் பெயர்ச்சின்னு சொல்கிறேனே, செவ்வாய் வந்து உங்களுக்கு ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி சிம்மராசிலிருந்து கன்னி ராசிக்கு போயிடுவார். அப்போ என்ன அர்த்தம்னா, உங்களுக்கு செவ்வாயும் கேது சேர்ந்துருக்கிறது ஜூலை மாதம் மட்டும்தான். அது மாதிரி கன்னிராசிக்கு செவ்வாய் போயிடுறாரு, குருமங்கள யோகத்தில் வந்துடுறாரு. ஐந்தில் செவ்வாய் உங்களுக்கு ஒன்றும் பண்ண மாட்டான். இது எதுக்காக சொல்கிறேன்னா, அடுத்த ஒரு வருடம் பொருளாதார வெற்றி, பண வெற்றி ரிஷபராசிக்கு எல்லை மீறி இருக்கு. மிகப்பெரிய பணக்காரனாங்க நீங்கள் வர்றதுக்கெல்லாம் இதில் வாய்ப்பு இருக்குது. எதனாலன்னா தொழில் ஸ்தானத்தில் வந்து உங்களுக்கு ராகு இருக்கான், குரு பார்வை, லாபஸ்தானத்தில் சனி இருக்கான், கிரேட்டுங்க. அதுபோக சுகஸ்தானத்தில் இருக்கிற கேது லாபஸ்தானத்தை சனியை பார்க்கிறான். ஸோ அதாவது வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்குது, ப்ரொமோட் ஆகுறீங்க, பெரிய இடத்துக்கு வர்றீங்க, பணக்காரனாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இடம் மாறலாம், சூழ்நிலை மாறலாம், பழக்க வழக்கங்கள் மாறலாம், அந்தஸ்து உயரலாம், தரம் உயரலாம், தொழில் செய்யலாம், தொழிலை பெரிய லெவலில் ஜெயிக்கலாம், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் மார்க்கெட்டிங்கில் ஜெயிக்கலாம். நீங்கள் முயற்சி பண்ணலாம். நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து வேறு கண்ட்ரிக்கு வேறு ஸ்டேட்டுக்கு மூவ் ஆகி அங்கே போய் பெரிய லெவலில் மேலே வர்றதுக்கான வாய்ப்புக்கான பேஸை நீங்கள் இந்த ஜூலை மாதத்தில் உருவாக்கலாம். அப்போது எக்ஸ்ட்ரீம் கிரேட் லைஃப் இந்த ஜூலையில் உருவாகி இது அடுத்த வருஷம் ஜூன் ரெண்டாம் தேதி குரு பெயர்ச்சி வரைக்கும் இது தொடரும். மிக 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 ஒரு சிறந்த காலத்துக்குள்ளார நீங்கள் இருக்கீங்க. அடுத்த ஜூலை ரெண்டுக்கு பிறகு நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியும் அடுத்த ஒன் இயருக்கும் ராயல். அடுத்த இரண்டு வருடங்களுக்கு ரிஷப ராசி பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு எனக்கு தோணுது. ஏழரை சனி ஆரம்பிக்கிற வரைக்கும், ஏழரை சனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூலை மாதத்தில் ஏழரை சனி அது வரைக்கும் கொளுத்து எடுக்கலாம். அப்போ இந்த ஜூலை மாதத்தில் ஆரம்பிச்சிங்கன்னா அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு பின்னி பெடல் எடுக்கலாமே. இந்த இடத்துல தான் நான் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஹெல்ப்புக்கு வருவேன். இப்போ பாருங்க, நம்ம மூன்றாம் உலக போரை பற்றி பேசுகிறோம். லாஸ்ட் இயர் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரியில் அதை அப்டேட் பண்ண நினைக்கிறேன். அதனுடைய லிங்க் வேணால் கீழே கொடுக்குறோம் பாருங்கள். அதனுடைய அதாவது மிகப்பெரிய ஒரு சோதனை உலகத்துக்கு காத்துட்டு இருக்குது பொருளாதார ரீதியாக. இந்த தேர்ட் வேர்ல்டு வார் வர்றதுக்கோ மிகப்பெரிய சிக்கல்கள் வர்றதுக்கோ வாய்ப்பு இருக்குது. பாருங்க, ஃப்ளைட் கிராஷ் வந்துச்சு, அது இதனாலேன்னு சொல்ல முடியாது ஆக்சுவலி. ஆனால் இது மாதிரி விபத்துகளும் ஆபத்துகளும் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். உலக சமுதாயமே பாதிக்கப்படுங்கிற ஃப்ளைட்டில் பாதிக்கப்பட்டது அந்த இரநூத்தம்பது பேர். அதுபோக எல்லாரும் மனதால் ரொம்ப வேதனைப்பட்டுட்டோம், வருத்தப்பட்டோம், அத்தனை பேர் இறந்துட்டாங்களேங்கிற கவலை. இப்போ நாமெல்லாம் ஃப்ளைட்டில் போகிறோம், பயமாக இருக்குது. அப்போ இது ஒரு கவலையை நம்மளுக்கு கொடுத்துருச்சு அந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட். ஆனால் அது மட்டும் இல்லை, இப்போது இன்னும் எத்தனையோ சங்கடங்கள். இப்போ ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கு வரக்கூடிய வாருடைய பின்விளைவு ரொம்ப மோசமாக இருக்கும். ஏன்னா பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே விலை உயர்ந்துடும். அப்போ விலைவாசி அதிகமாயிரும். ஒரு சைடில் உக்ரைன் ரஷ்யா வார், அது ஒரு சைடில் குவாஷ் ஆகிட்டு இருக்குது. அப்போ பாருங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நம்ம தடுமாறுவோம். இந்த இடத்துல நான் உங்களுக்கு பயன்படுவேன். எப்படின்னா, நம்மளே உங்களுக்கு வந்து ஜாதகத்தை பார்த்துட்டு ஒரு மெடிடேஷன் கற்றுட்டு ட்ராவல் பண்ண முடியல அப்படின்னா எனக்கு யார் மெயில் கொடுத்தாலும் நான் காப்பாற்றிடுவேன். நான் ஃப்ரீயாக உங்களுக்கு ஒரு தியானத்தை கற்றுக் கொடுக்குறேன். அந்த தியானத்தில் நீங்கள் ஒரே மாதத்தில் பத்து பதினைந்து மடங்கு பத்து பதினைந்து மடங்கு மனத்தெளிவும் நிறைய பேர் ஆல்ரெடி கற்றுருக்காங்க, கற்றுக் கொடுத்துருக்க. நாங்களே ஜாலியாக ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம் ஃப்ரீயாக. ஃப்ரீ மெடிடேஷன் கற்றுக்கிட்ட எத்தனை பேர் என்னோட சேர்ந்து ஹாப்பியாக ட்ராவல் பண்ணுறாங்க தெரியுங்களா? கிட்டத்தட்ட சகோதர சகோதரிகள் மாதிரி அவங்களாம் எனக்கு லவ்லியாக இருக்கும். அப்படி ஃப்ரீயாக கற்றுக் கொடுத்து ஒரே மாதத்தில் பத்து பதினைந்து மடங்கு மனத்தெளிவு கொடுத்துருவேன். ஒரு ரெண்டு மாதத்துலேருந்து மூணாவது மாதத்துக்குள்ளார உங்களுக்கு பணம் வரவு அதிகமாயிடும். அதன் பிறகு நீங்கள் பே பண்ணி ஜாதகம் பார்க்கலாம், பே பண்ணி மெடிடேஷன் இன்னும் கிரேட்டஸ்ட் மெடிடேஷன் கற்றுக்கலாம். ஒரு ஆறே மாதத்தில் நாம் எவ்வளவு லட்சங்கள் எவ்வளவு கோடிகளை தாண்டலான்னு நம்ம யோசிச்சு பார்க்க முடியும். நம்மளால் எந்த இடத்துல இருந்தாலும் என் கையை பிடிச்சிட்டிங்கன்னா உங்களை மேலே கொண்டு வந்து வர்றதுக்கான திறமை எங்கிட்ட இருக்கு. எனக்கு மெயில் கொடுக்குறதோ என்னை கான்டாக்ட் பண்ண வேண்டியது அது உங்களுடைய கடமை. நீங்கள் ஜெயிக்கணும்னா என்னால் அதை செய்ய முடியும். இது தியான முறை, இது ஒரு சித்தாந்த முறை, இது ரொம்ப சைக்காலஜிக்கல் ஆல்சோ. இது கற்பனை பண்ணிட்டு சொல்லிட்டு இருக்கிற ஆதி சிவன், அந்த சிவன், இந்த சிவன், இதுக்கெல்லாம் நான் போகவே மாட்டேன். உங்களை நான் வந்து நிம்மதிப்படுத்துகிறேன். ஓ மூலாதார சக்கரை இயங்குது, கடவுளோட கனெக்ட் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. நம்ம அதை செய்ய போகிறதில்ல. ஸ்ரீ திருப்பதி பாலாஜியோட உங்களை கனெக்ட் பண்ணிடுவேன். அப்போ பொருளாதார வெற்றி, அறிவு வெற்றி, பண வெற்றி, உடல் வெற்றி, கணவனா வெற்றி, மனைவியா வெற்றி, அப்பாவா வெற்றி, பணக்காரனா வெற்றி, வியாபாரம் செய்வனாக வெற்றி. என்னுடைய ஐடியா நம்ம நிம்மதியாக சந்தோஷம் வெற்றி அடைகிறது தான். அந்த தியானத்தை என்னால் உங்களுக்கு ஃப்ரீயாகவும் சொல்லித்தர முடியும், பே பண்ணிட்டும் சொல்கிற மாதிரி நம்ம பண்ணிக்க முடியும். ஸோ என்னோட வந்து நீங்கள் தொடர்ந்து அழகாக ட்ராவல் பண்ணி பியூட்டிஃபுல்லாக ஜெயிக்க முடியும். இந்த இக்கட்டான இந்த தேர்டு வேர்ல்டு வார் அது இதுன்னு பிரச்சனை இருக்கிற காலகட்டத்தில் எளிதாக ஜெயிக்கிறதுக்கு எனக்கு நீங்கள் மெயில் பண்ணுங்கள். நம்ம ட்ராவல் பண்ணுவோம், வெற்றி அடைவோம். நிறைய பேர் என்னோட ஆல்ரெடி ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. So waiting for your mail. நன்றி நண்பர்களே.